டேய், பொம்பளை பொய் சொன்னா அஸ்திவாரம் போட்ட மாதிரி இருக்கணும், பிளான் போட்டா பக்கா பில்டிங் மாதிரி இருக்கணும். அன்னைக்கு ஜானகி குழந்தைக்கு உயிர் இருக்கிறப்பவே சாகடிக்க என்ன செஞ்சேன்னு உனக்கு தெரியல? நிரந்தரமா அவளுக்கு குழந்தைய பிறக்காம இருக்க ஆபரேஷன் பண்ணி எப்படி கர்ப்பப்பையை எடுக்க வச்சேன்னு கூட உனக்கு தெரியும். இந்த அன்னபூர்ணியை ஜெயிக்க ஆளே இல்ல. வெற்றி எப்பவும் எனக்கு தான்.
நீ தெய்வமா? இல்ல, நீ கல்லு. ஆதரவு இல்லாதவங்களுக்கு தெய்வமே ஆதரவுன்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் உன்னை நம்புறேனே. ஆனா நீ எனக்கு என்ன செஞ்ச? நாம் பெத்த குழந்தைய அந்த படுபாவிங்க கொல்றப்போ நீ பாத்துக்கிட்டே இருந்துட்ட. என் துரதிருஷ்டம், நீ தந்த குழந்தைய நீயே எடுத்துக்கிட்டேன்னு வேதனைய மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்ட. தாய்மைதான் ஒரு பொண்ணுக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு தெரிஞ்சோம் அந்த அக்கிரமக்காரங்க அதை என் கிட்ட இருந்து அழிச்சப்போ தடுக்காம இருந்த நீ ஒரு கடவுள் தானா? உன்னை நம்புறதுக்கு நீ எனக்கு தந்த பரிசு இதுதானா? நீ கடவுளே இல்ல, ராட்சச. நடுப்பிணமா வாழறதை விட சாகிறதே மேல். என் உயிரை கூட நீயே எடுத்துக்கோ, எடுத்துக்கோ, எடுத்துக்க, எடுத்துக்க.
அம்மா, அம்மா ஜானகி, கொஞ்சம் இருமா, கொஞ்சம் இரு.
சித்தப்பா, என் குழந்தை அவங்க.
எனக்கு தெரியுமா, நீ நினைக்கிற மாதிரி அந்த கடவுள் கைவிடல, காக்கும் கடவுள். அதனால உன் குழந்தை அவர் எடுத்துக்கலாமா, உயிரோடு வாழ வச்சிருக்காரு.
நீங்க என்ன சொல்றீங்க சித்தப்பா? என் குழந்தை உயிரோட இருக்கா? எங்க இருக்கு? எப்படி இருக்கு? நான் உடனே குழந்தைய பார்க்கணும்.
நீ எதுக்கு அவசரப்படாத, நான் சொல்றதை கேளு. உனக்கு குழந்தை பிறந்த அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா,
இப்ப என் குழந்தை எங்க சித்தப்பா?
அந்த குழந்தை வேற எங்கேயும் இல்ல, நம்ம வீட்டுல வேலைக்காரியா வளர்ற சாரதா.
என்னது, சாரதா என் குழந்தையா? அந்த அழகுறத நான் பெத்த பொண்ணா?
அம்மா ஜானகி, சாரதா உன் குழந்தைன்னு தெரிஞ்சா அந்த பாவிங்க கொன்னுடுவாங்க. உன் புருஷன் உயிருக்கும் உனக்கு ஆபத்து வந்துடும்.
அப்படின்னா இப்ப என்ன பண்றது?
தன் தாயை தெய்வமா நினைக்கிற உன் புருஷனுக்கு அவளோட சுயரூபம் தெரியற வரைக்கும் நாம வாயை திறக்காம இருக்கிறது நல்லது. அது வரைக்கும் இந்த விஷயத்தை உன் மனசுலயே வச்சுக்க.
நான் பெத்த பொண்ணு கண்ணெதிரிலே இருந்தும் கூட நெஞ்சுக்குள்ள பொங்குற தாய் பாசத்தை என்னால எப்படி அடக்க முடியும்?
உன்னோட குழந்தை உயிரோட இருக்கணும்னா உன் மனசுக்குள்ளேயே அந்த பாசத்தை ரகசியமா வச்சுக்கணும்.
என்னால முடியல சித்தப்பா. என் மகளை பார்த்தாதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கும். நான் என் குழந்தைய பார்க்கணும்.
இல்லம்மா, நீ உணர்ச்சி வசப்பட்டினா சாரதா உன் குழந்தைங்கிறது இந்த பாவிங்களுக்கு தெரிஞ்சிடும். கொஞ்ச காலம் பொறுமையா இருமா.
சித்தப்பா, நாங்க உயிரோட இருந்தோம், இவ்வளவு சொத்து இருந்தோம், அனாதை குழந்தையா வாடுறது நியாயம் தானா?
இந்த பாருமா, ராமர் வனவாசம் இருந்து கஷ்டப்பட்டாரு, பஞ்சபாண்டவர்கள் அஞ்ஞாத வாசம் இருந்து கஷ்டப்பட்டாங்க. நாம சாதாரண மனுஷங்க. உன் பாசத்தால குழந்தைக்கு ஆபத்து வர்றதை விட பொறுமையா இருந்து உன் குழந்தை உயிரை காப்பாத்துறது ரொம்ப முக்கியம்.
பொம்மலாட்டம் போல இந்த வாழ்க்கையானதேன், பொம்மையை போல நாமும் மாறி போனதேன். பொம்மலாட்டம் போல இந்த வாழ்க்கையானதே, பொம்மையை போல நாமும் மாறி போனதே. கயிறு பிடித்து இழுப்பதாறு, நம்மை ஆட்டி வைப்பதாறு.
கயிறு பிடித்து இழுப்பதாறு, நம்மையாட்டி வைப்பதாறு, பந்த பாசம் அறிந்தில்லாத அந்த தேவனோ, அன்னை என்ற உறவில்லாத பிரம்ம தேவனோ, அன்னை என்ற உறவில்லாத பிரம்ம தேவனோ. பொம்மலாட்டம் போல இந்த வாழ்க்கையானதேன், பொம்மையை போல நாமும் மாறி போனதே. பாசத்துக்கு பசி இருந்தும் பக்கத்துல அமுதிருந்தும் ஆசை தீர குடிக்க முடியல, தாகத்தைய தணிக்க வழி இல்ல. தன் குழந்தை என அறிந்தும் தன்னருகே அது இருந்தும் தாவி அதை அணைக்க முடியல, தாலாட்டு பாட வழி இல்ல. இவள் நிலையை நேரில் கண்டால் ஒரு சிலையும் கண்ணீர் சிந்தும், இவள் விழியில் வழியும் நீரில் அந்த இமயம் மூழ்கி போகும். கவிதை ஒன்று ஏன் அழுமோ, இவள் வாழ்வு என்று மலருமோ? பொம்மலாட்டம் போல இந்த வாழ்க்கையானதே, பொம்மையை போல நாமும் மாறி போனதே.
அம்மா, நீ எதுக்குமா இந்த வேலையெல்லாம் செய்யற? வீட்டுல வேலைக்காரங்க இருக்காங்கல்ல.
நான் வேலை செய்யாம சும்மா உட்காந்து சாப்பிட்டா என்ன வீட்டு விட்டு வெளியே தருத்துருவாங்களோன்னு பயமா இருக்குமா. வீட்டை விட்டு வெளியே தத்திட்டா தினமும் உன்னை பார்க்க முடியாதே. அழாதீங்கம்மா, உங்களை பார்க்காம என்னால இருக்க முடியாதுமா.
என்னடா திமிரிக்கிட்டு இருக்க? ஸ்டேஷன்ல இருக்க பொருளை எல்லாம் நாங்க கஷ்டப்பட்டு வித்துக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஓ வீட்டு சொத்து பறி போன மாதிரி கவலைப்படுறிய. சத்தம் போடாதடா. இன்னும் கொஞ்சம் பொருள் பாக்கி இருக்கே, அதையும் வித்துட்டு வர. வாடா வா.
Hello, police control room. Hello hello, police control room.
Yes, police control room.
நான் தான் டி டூ போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கண்ணையா பேசுறேன். Over over.
நான் கண்ட்ரோல் ரூம்ல இருந்து கமிஷனர் பேசுறேன். Over over.
Commissioner sir, இங்க எஸ்ஐ தர்மதுரையும் புது கான்ஸ்டபிளும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற பொருள்கள் எல்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க சார். Over over.
எவ்வளவு நேரமா விக்கிறாங்க? Over over.
அரை மணி நேரமா வித்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க சீக்கிரமா வரணும், ரொம்ப அர்ஜென்ட். Over over.
நான் அரை செகண்ட்ல அங்க வந்துருவேன்டா டோரி கண்ணா. Over over.
அரை செகண்ட்லயா? அவ்வளவு ஃபாஸ்டா எப்படி வருவீங்க? Over over.
கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு.
பின்னாடியா?
ஏண்டா நம்ம விஷயத்தை கண்ட்ரோல் ரூம்ல சொல்ற அளவுக்கு நீ வந்துட்டியா?
உன் வேலை ஓவர் ஓவர்.
என்னடா பாக்குற?
என்ன சார் அநியாயமா இருக்கு? போலீஸ் ஸ்டேஷனே குடோன் மாதிரி ஆக்கிட்டீங்க.
டேய், நான் நினைச்சேன்னு வச்சுக்க, ஸ்டேஷனை டான்ஸ் ப்ரோக்ராமுக்கே வாடகைக்கு விடுவேன்.
Hello, Malish police station speaking. உண்மையாவா? பத்து நிமிஷத்துலயா? ஓ ஓகே ஓகே, நாங்க ரிசீவ் பண்ணிக்கிறோம்.
என்ன?
டேய் பாட்ஷா, பத்து நிமிஷத்துல ஐஜி சார் இங்க வராராம்.
அம்மா, இன்னைக்கு சாரதா பிறந்த நாள்னு நினைக்கிறேன்.
நீ இந்த அளவுக்கு அப்பாவியா மாறிட்டியேடா. அனாதை பொண்ணுக்கு பிறந்த நாள்னா வேடிக்கை இல்ல.
பரவாயில்லம்மா, அவ ஆசையை இப்படி தீர்த்துக்கிறா.
அப்பம் பேர் தெரியாதவளுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்களா? ரொம்ப தான் ஓவர் ஆக்டிங். கௌசல்யா, அந்த மாதிரி பேசாத. இன்னைக்குதான் சாரதாவோட பிறந்த நாள். இவ எப்ப பிறந்தான்னு உனக்கு எப்படி தெரியும்? அம்மா அப்பாவே யாரும் தெரியாது. எனக்கு தெரியும், இன்னைக்குதான் சாரதா பிறந்த நாள். அதுதான் எப்படி தெரியும்? இவதான் அனாதையாச்சே. இல்ல, இன்னைக்குதான் சாரதாவோட பிறந்த நாள். இல்ல, உனக்கு பைத்தியம் பிடிச்ச நாள். இல்ல, உனக்கு பைத்தியம், உன் புருஷனுக்கு பைத்தியம், உன் அத்தைக்கு பைத்தியம், உன் குழந்தைங்களுக்கு பைத்தியம். சாரதா அனாதை இல்ல. சாரதா யாருன்னு தெரியுமா? ஏன் இஷ்டம், நான் சாரதாவுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுவேன், கொண்டாடிட்டே இருப்பேன். தப்பா? யார் வேண்டாங்கிறது? இன்னைக்கு கொண்டாடுவேன், நாளைக்கு கொண்டாடுவேன், நாளைக்கு கொண்டாடுவேன். நீ போ.
கொண்டாடு. நீயும் அனாதை தானே? ஒரு அனாதை இன்னொரு அனாதை கொண்டாட வேண்டியதுதான்.
ரகு, மனசு தளர விடாத, தைரியமா இரு.
என்னம்மா சொல்றீங்க?
ஜானகி செய்யறத பார்த்தா மறுபடியும் அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சோன்னு தோணுது.